மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க, முத்தமிழறிஞர், செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு மற்றும் கழகத்தின் பவளவிழா ஆண்டை முன்னிட்டு புதிய கழக உறுப்பினர் படிவத்தை பூர்த்தி செய்து தலைமைக்கு கொடுத்தவர்களுக்கு தலைமை கழகத்தால் வழங்கப்பட்ட கழக உறுப்பினர் கார்டுகளை கோவை மாநகர் மாவட்ட திமுக பாப்பநாயக்கன்புதூர் பகுதி திமுக பாப்பநாயக்கன்புதூர் பகுதி திமுக செயலாளர் பரணி கே. பாக்கியராஜ் முன்னிலையில் வார்டு எண்கள் 41, 74, 75 வட்டக்கழக செயலாளர்கள் தம்பி சண்முகம், கராத்தே வீரமணி, கேபிள் எம். நித்யானந்தம் ஆகியோரிடம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் நெசவாளர் அணி அமைப்பாளர் வி. மணி, இலக்கிய அணி அமைப்பாளர் ராஜ்குமார், பகுதி நிர்வாகிகள் சி.எம். முத்தழகன், தம்பு, ரங்கநாதன், சுரேஷ், பாண்டியன், கார்த்தி, அபிராமி, லெனின், கோகுல், கண்ணன், புருஷோத்தமன், கோகுலம் ரவி, நாகராஜ், ராஜசேகரன், சிவபாக்கியம், பூவை அருண்குமார், சதீஷ்குமார், பாரதி, பிராங்க் பட், விக்ரம், ராஜேஷ், அசோகன், சண்முகசுந்தரம், நாகராஜ், அசோக், சுக்கூர், செந்தில்குமார், பாலமுருகன், கிருஷ்ணகுமார், விவேக், கோவிந்தன், கோவை நாகராஜ், C.R. Thangavel, S. Sivanandam, S. Ganesan, Ganesh, Sivanandam, Pandal P. Murugan, S.K.S. Saraswathi, P.K. Babu, Dineshkumar, Vari Prasanth, S.M. Selvaraj, N. Ganesan, Sujatha, Nanjundeswaran, பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், கழக செயல் வீரர்கள், BLA 2 booth committee உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.